ஹாய் அண்ணா அப்படிங்கிறாங்க. அக்கா உங்களுக்கு தெரியுமா இந்த குழம்பு? நான் இன்னைக்கு கொள்ளு தான் வச்சேன். கொள்ளு கொள்ளு துவையல், கொள்ளு அதுலயே ரசம் எடுத்து வச்சேன். இன்னொரு நாள் அதை வீடியோவா போடுறேன். ராகுல் என்ன சொல்றா நீ? எதையும் கண்டுக்காதேன்னு. அப்படிதான் கரெக்டு.
அதே தான்.
ஹாய் அண்ணா அண்ணி, நீங்க சூப்பர் அப்படின்னு ராகுல் நிக்குது.
Thank you.
கண்டுக்காதேன்னு. அதான் அதான். மேனகா ஆறுமுகம் வாங்க வணக்கம். ஹாய் சொல்லியிருக்கீங்க. வணக்கம் வாங்க, மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? பதில் சொல்லி பதில் சொல்லி பசி வந்துட்டு அப்படின்ட்டாரு. ஆமா,
ஆமாம், அது வேணா கரெக்டு.
சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்னு பேசி பேசி பசி வந்துருச்சு போங்க.
பசியே வந்துருச்சு. இந்த பார்டர் இருக்குன்னா அந்த பாதிக்கு வருது. என்ன லா ஒரு சைடு கை வேறு ஒருத்தர் தெரியல. பார்டர் கொடுக்க முடியாது.
ஆமாங்க, ஜாயிண்ட் கொடுத்தா ஆமாங்க,
ம், ஜாயிண்ட் தான் கொடுக்க முடியாது.
ஜாயிண்ட் கொடுக்க முடியாதா?
ம், இந்தா இவ்வளோ தூரம் ஜாயிண்ட் கொடுத்து.
வேற வழியில அந்த கை கொடுத்துருங்க இந்த பக்கம்.
ஆ
பார்டர் இருக்குதால
ஆமாம், அதனால தான் இந்த கை ஒரு ரெண்டாவது போடலாமான்னு பார்த்தேன் நான்.
வேற வழியில அப்படி போட்டுருங்க. ஜாயிண்ட் கொடுத்து இல்லைன்னா பார்டர் இல்லாட்டி பரவாயில்ல, இந்த கை கொண்டு அந்த கை கொண்டு போடுங்க.
இப்போதான் கொடுக்க முடியும்.
பார்டர் ஒன்றும் பெருசா தெரியல தானே, அப்படின்னா விடுங்க, அந்த கை போட்டுருங்க.
ஆஹா, பெருசாக தெரிஞ்சாலும் அவ்வளோதான்.
மேலே கமெண்ட் பாருங்க. கொள்ளு அவிச்ச அவிச்ச அவிச்சா பிடிக்கும், கொள்ளு அவிச்சா பிடிக்கும்.
யாருக்கு வேணா அந்த மாப்பிள்ளைக்கு தானே?
இல்ல நம்ம ஆதி
ஆதிமாக்கா
அக்கா உங்களுக்கு தெரியுமா அந்த குழம்பு அப்படின்னு சொல்லி வினோத் கேட்டிருக்காப்ல. கொள்ளு பத்தி தானே பேசணும்.
கொள்ளு குழம்பு.
அக்கா கொள்ளு போட்டு பிரிஞ்சால் பொட்டேட்டோ அண்ட் சுண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு. கொள்ளு போட்டு இதெல்லாம் கத்திரிக்காய் எல்லாம் போட்டு அப்படி வச்சா அதுக்கு அது கொள்ளு இல்ல, தட்டைப்பயிறுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், தட்டு தட்டைப்பயிறு.
தட்டைப்பயிருக்கு தான் நம்ம கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு செஞ்சா நல்லா இருக்கும்.
ஆ, அதுக்கான பச்சை மிளகாயெல்லாம் போட சொல்கிறாங்க. நான் தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன் நானும்.
பச்சை மிளகாயெல்லாம். ஆ இது கொள்ளு கிடையாது, அது தட்டைப்பயிறு.
சரி, தட்டைப்பயிராக இருக்கும்.
கொள்ளை வந்து எதுவுமே சேர்க்கக்கூடாது, தனியாக தான் செய்யணும். அப்பதான் நல்லா இருக்கும்.
வேவிச்சு சாப்பிட்லாம், அது நல்லா தான் இருக்குது. அது வேணா அது வேணா பண்ணலாம்.
வேக வச்சு சாப்பிடலாம், துவையல் அரைக்கலாம், அது கூட எதுவுமே சேராது, கனெக்ட் ஆகாது. அது கொள்ளுங்கிறது தனியாக தான் செய்யணும். அது தட்டைப்பயிறு அதுக்கு பேர், அதான் தான் நினைக்கிறேன். வினோத் சொல்றது வந்து தட்டைப்பயிறு தான். தட்டைப்பயிரில் புளிக்குழம்பும் வைக்கலாம், அது அப்படியே வந்து சும்மாவும் தான் கடையில் மாதிரி செய்யலாம்.
எனக்கு பிடிக்காதலே ஒரே பயிர் அதுதான்.
நல்லா இருக்கும் போங்க.
உங்க வீடியோ எல்லாம் சூப்பர் அப்படின்னு இருக்காங்க Kausika. Thank you.
Thank you Kaushi.
ஆமா ஆமாம்மா.
Thank you.
அண்ணி அண்ணா அப்படின்னு என்ன ஓடி வர சிம்பிள் கேக்குது காட்டுது. ஓடுற சிம்பிளா ஓடி வர சிம்பிளா என்ன அது இது? ஆமா, சமையல் என்ன பண்ணீங்க? இப்பதான் சொன்னாங்க, ரெண்டு மூணு ஐட்டம் சொன்னாங்களே. அப்படியே மேல பாத்தீங்கன்னா தெரியும் அவங்க சொல்லியிருப்பாங்க. பல்டி. ஓ, இதுக்கு பேர் தான் மந்திர பல்டியா? எங்க வீட்டுல செய்வா சைவர்கள் நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். வீட்டுல செய்வாங்களா? ஓகே ஓகே, வீட்டுல செய்வேன். ஓ சரி சரி, வீட்டுல செய்வார்கள். ஆதி மறுபடியும் கபடியா? அண்ணன் பாத்தியா? அண்ணனை பாத்தியா?
அண்ணன பார்த்தையா? எனக்கு பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன்.
அதுக்கும்.